அமெரிக்காவுல ட்ரம்ப்புக்கும் எலன் மஸ்குக்கும் இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் ட்ரம்ப்புக்கும் mamdani அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு அப்படின்றது இன்னும் நாளுக்கு நாள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மோதல் போக்கு என்ன, யார் இந்த mamdani, எதனால trump இவர் மேல ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நியூயார்க்ல இப்போ மேயருக்கான தேர்தல் நடக்க இருக்கு. ஸோ அதுல ஒரு வேட்பாளராக தான் இந்த mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரு வேட்பாளராக களம் இறங்குனதுல இருந்தே ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரை ஒரு பைத்தியக்காரர் அப்படின்ற அளவுக்கு வந்து ட்ரம்ப்புடைய ஒரு கடுமையான வார்த்தைகள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. இதன் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த zohran mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவராகவும் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் வந்து பார்க்கப்படுறாரு. இவரு யுகாண்டாவில இருந்த இப்போ அமெரிக்காவில வந்து குடியேறி இருக்காரு. இவருடைய ஆஹ் தாய் தந்தையர் வந்து இந்தியாவை சேர்ந்தவங்க. சோ அதனால இவருக்கு வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவராகவும் வந்து இவர் பார்க்கப்படுறாரு. இப்போ நியூயார்க்ல ஒரு மேயர் பதவிக்காக போட்டியிடுறாரு, ஒரு மேயர் வேட்பாளரா இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி இப்போ அவரு ஆஹ் நியூயார்க்குடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து இப்போ மேயர் பதவிக்காக வந்து அவரு போட்டியிடவும் தயாராகியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரு களத்துல இறங்குனதுக்கு அப்புறமா ட்ரம்ப்புடைய ஒரு வார்த்தைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கு. இதுக்கு ஒரு முக்கிய காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு ஒரு ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர். ஸோ அவங்க சார்பில் போட்டியிடுறாரு அப்படின்றது, அதாவது ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டான கட்சியை சேர்ந்தவராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புடைய கருத்துக்களுக்கும் ட்ரம்ப்புடைய கொள்கைகளுக்கும் இவருடைய கருத்து கொள்கைகளுக்கும் வந்து அப்படியே வேற மாதிரி இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் காட்டி இவங்களுக்குள்ள மோதல் போக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் இந்த mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ நியூயார்க்குடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. ஸோ அவரு தொகுதிக்குள்ள இந்த ஐசிஇ அதிகாரிகள் வந்து சோதனை நடத்துறது, இல்ல அங்க வந்து குடியேற்ற சோதனைகள், அங்க மக்களை வந்து கைது பண்ற நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஐசிஇ அதிகார அதிகாரிகளை தடுத்திருக்காரு. மேலும் இந்த என்னுடைய தொகுதிகள்ல இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாரு. ஸோ இதை தொடர்ந்துமே வந்து trump அவர்கள் அவர் வந்து நாட்டை விட்டு வெளியேற்றிருவேன், அவருடைய குடியேற்ற முறைகளை வந்து இது பண்ணிருவேன் அப்படின்னு இன்னும் கடுமையான எச்சரிக்கைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடியே வந்து இந்த mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஆக்ரோஷமானவர், எனக்கு அவர் பேசுறதே பிடிக்கல அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து trump அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில நியூயார்க்குடைய நியூயார்க்ல அவருடைய தொகுதிகளில் இந்த ஐசிஇ அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதித்ததை தொடர்ந்து trump அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை நாட்டை விட்டு வெளியேற்ற மாதிரியும் அவருடைய குடியுரிமை அந்தஸ்தை வந்து பறிக்கிற மாதிரியும் வந்து அடுத்த கட்ட ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம mamdani வந்து ஒரு போலி சமூக நலவாதியா வந்து காட்டிக்கிறாரு. அவர் அப்படி ஒண்ணும் கிடையாது, அவர் ஐசிஇ அதிகாரிகளை தடுத்தாரு அப்படின்னா நாங்க அவரை கைது செய்யவும் வந்து அஞ்ச மாட்டோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாரு. சோ இதுக்கு மம்தானியும் வந்து இவரு சொல்றதெல்லாம் வந்து நான் பயந்துக்க மாட்டேன், இங்க வந்து ஐசிஇ அதிகாரிகள் எந்த ஒரு சோதனையும் நடத்தக்கூடாது, அவருடைய குடியேற்ற ஒடுக்குமுறைக்கு நான் வந்து அகைன்ஸ்டா நிற்பேன் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மம்தானியுடைய கொள்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் குடியேற்ற குடியேற்ற ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் குடியேற்ற மக்கள் மீது ஏற்படக்கூடிய நிறைய தாக்குதலுக்கு எதிராகவும் வந்து நிற்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்காரு. அதனாலேயே வந்து ட்ரம்புக்கும் இவருக்கும் அதிகமான ஒரு மோதல் போக்கு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ தொடர்ந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மோதல் அப்படின்றது இந்த கொள்கை ரீதியாகவும் அது தொடர்ந்து இவர் ஒரு எதிர்கட்சியாகவும் இருக்காரு, அவர் இப்போ மேயர் போட்டியில வந்து ஒரு வேட்பாளராகவும் இருக்காரு அப்படின்னு நிறைய காரணங்கள் வந்து இவர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்காவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரு இந்த ஒரு எலெக்ஷன்ல வந்து வின் பண்ணி வராங்க அப்படின்ற பட்சத்துல இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பெருமையும் இவருக்கு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இவருடைய பெற்றோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து இந்தியாவை சேர்ந்தவர்களாகவும் பார்க்கப்படுறாங்க. ஆனா யுகண்டாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைப்பட துறையில வந்து சாதனை மிக்கவங்களாகவும் பார்க்கப்படுறாங்க. ஆமா, இவங்களுடைய அம்மா அப்படின்னு பார்க்கும்போது திரைப்பட துறையில ரொம்ப சாதனை மிக்கவங்களாகவும் இருக்காங்க. நியூயார்க்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் அடுத்தது மேயருக்கான ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளராகவும், அது மட்டும் இல்லாம அவருடைய கொள்கைகள் அப்படின்றது மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த மாதிரி ஒரு பின்புலம் இருக்கிறதுனாலையும் trump வந்து அதிகமான ஒரு விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதனாலையும் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.